Shanmugam bharani சீரியலில் இப்போ ராத்திரடியான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வீசன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். பரணி வந்து கேட்குறாங்க, டேய் நான் இப்போதைக்கு கிளம்புறேன், நீ எப்படி இருந்தாலும் கோயிலுக்கு போயிட்டு பூஜை பண்ணிட்டு வந்துருவல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நான் போனதுக்கு அப்புறமேட்டுக்காவது பூஜை பண்ணிக்கலாம்ல. இல்லை பரணி, நீ அவ்வளோ தூரம் பயணம் பண்ண போகிற, பயணம் நல்லபடியாக வந்து இருக்கணும்ல, அதனால தான் நான் பூஜை பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பரணி மாட்டுக்கும் கூப்பிட்றாங்க. சவுந்தரபாண்டி, ஏமா வாமா நம்ம போகலாம், வெறும் பையன் எப்போ வேணான்னு வரட்டுமா, முதல்ல நம்ம அங்கே போவோம், ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குல்ல, இது என்ன பஸ்ஸு மாதிரியா, அங்கே போய் எல்லா வேலையும் முடிக்கணும்ல, அதுக்குள்ளே இவன் பூஜை பண்ணிட்டு வந்துருவாமா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் பரணி அப்பா சொல்கிறதும் கரெக்டு தான், வா ஏறுங்கிற மாதிரி முத்துப்பாண்டி சொன்னோன்னே அவங்களுக்கு மனசே இல்லை. சண்முகம் ஒரு வார்த்தை சொல்கிறா நான் போகக்கூடாதுன்னு, கண்டிப்பாக நான் இருப்பேன்னு சொல்கிறாங்க நம்ம பரணி மனசுக்குள்ளே. அதே மாதிரி தான் நம்ம சண்முகம் மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்காங்க. பரணி நீ என் கூடயே இருக்கேன்னு சொல்லு, அப்போ தானே நான் வந்து உரிமையாக வந்து எனக்கு நீ ரொம்ப முக்கியம்னு சொல்ல முடியும். இல்லாட்டி உன்னோட ஆசையில் நான் வந்து போகும்போது கூட இது மாதிரி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான்னு உங்கள் அப்பா அண்ணன் எல்லாரும் வந்து என்னை வந்து சத்தம் போடுவாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் எப்படி பரணி உன்கிட்ட வந்து இதெல்லாம் கேட்க முடியும்? நீ தான் சொல்லணும், உன் விருப்பத்தை நீ சொன்னால் மட்டும்தானே எல்லாருக்கும் புரியும், நான் சொன்னால் சரி வராதுமா அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க மனசுக்குள்ளேயே நம்ம சண்முகம். ரெண்டு பேரும் மனசுக்குள்ளேயும் ஊரை விட்டு போகக்கூடாதுன்னு தான் தோணுது. ஆனால் பரணியும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, நம்ம சண்முகமும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. கார் எடுத்துகிட்டு அப்படியே வந்து கிளம்பிடுறாங்க. சண்முகம் வருவாங்க வருவாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சாமி முன்னாடி நிற்கிறாங்க நம்ம சண்முகம். நான் அப்படி என்னதான் வந்து பாவம் பண்ணேன் புரியலையே, எனக்கு பிடிச்ச மனைவி எனக்கு கூட இருந்தா, அப்படி இருந்தப்ப எனக்கு அவளோட அருமை தெரியல, அவகிட்ட நான் சிரித்து கூட பேசினதில்ல, எப்போ பார்த்தாலும் தங்கச்சி தங்கச்சி, அவங்களுக்கு பிரச்சனை இவங்களுக்கு பிரச்சனைன்னு எல்லாத்தையும் சரி செஞ்சேன்னா என் பொண்டாட்டியை நான் பார்க்க மறந்துட்டேன். கடைசியில் இப்போ அவ தான் முக்கியங்கிற எல்லாத்தையும் வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ புரிஞ்சுக்கிட்டேன் நான் என் மனைவி கூட இந்த ரூமில் நான் இல்லை, தன்னந்தனியாக இருக்கேன். எனக்கு இது தேவையா? இருக்கும்போதே நல்லபடியாக என் பொண்டாட்டிக்கிட்ட புரிஞ்சு பேசி பழகி இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேதனையோடு இருக்காங்க நம்ம சண்முகம். என்னால் கண்டிப்பாக என் பொண்டாட்டியை வழி அனுப்பலாம் முடியாது, நான் வந்து ஃபீல் பண்ணி அழுவ ஆரம்பிச்சிருவேன், அவளுக்கு சோகத்தை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லும்போது சண்முகம் இன்னமும் காணுமேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறீங்களா அப்படின்னு சொல்லும்போது, ஏமா அவனுக்கு வர தெரியாதா, நீ வெளிநாடு போகிறதே அவனுக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல, அதனால தான் அவன் வராமல் ஏமாத்திட்டான், இல்லாட்டி கடைசி நேரத்தில் எதுக்காக பூஜை பண்ணணும் அது பண்ணணும் இது பண்ணணுங்கிற மாதிரி சும்மா சாக்கு போக்கெல்லாம் வந்து சொல்லிட்டு இருப்பான். சண்முகம் கண்டிப்பாக வருவான், எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு பரணி வந்து விட்டு கொடுக்காம பேசிகிட்டு இருக்காங்க. ஐயா என்னையா இப்பயே வந்து விட்டு கொடுக்காம பேசுகிறாங்களே, உங்களால் இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி வந்து கேட்கும்போது, டேய் கண்டிப்பாக சாத்தியம் இல்லை, இது எப்படி இல்லை சாத்தியம் இல்லாமல் ஆகும்? இங்கே இருக்கிற வரைக்கும் தான் பரணிக்கு சண்முகத்தோட ஞாபகம் இருக்கும். அங்கே போனதுக்கப்புறம் இவளுக்கு கல்யாணம் ஆன விஷயத்தையே நம்ம பரணி வந்து மறந்துடுவா. ஐயா இதெல்லாம் நடக்குங்கிறீங்களா? ஏன்யா வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியா? இது எல்லாம் நடக்குமா நடக்காதான்னு எனக்கு தெரியாதா? எனக்குள்ள ஒரு கணக்கு இருக்குல்ல, அந்த கணக்கெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா யாருக்கு தெரியும், பரணி வரப்ப வெளிநாட்டிலேருந்து மாப்பிள்ளையை கூட கூட்டிகிட்டு வரலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஐயா நீங்கள் கொஞ்சம் ஓவராக தான் ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க. அப்பா என்ன பேசுனீங்க அப்படின்னு சொல்லி பரணி வந்து கேட்டோன்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி பரணி உனக்கு டைம் ஆயிடுச்சு, சண்முகம் வருவான் வருவாங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அவங்க மட்டுக்கும் போக ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம பரணி. இந்த பக்கம் சண்முகம் வீட்டில் இருக்கிறப்ப எல்லாரும் வராங்க. என்ன இல்லை வராமல் விட்டுட்ட, உனக்காக பரணி வந்து ரொம்ப ஆவலோட காத்துக்கிட்டு இருந்தான். என் புருஷன் வந்துருவா வந்துருவான்னு சொல்லி சொல்லி திரும்பி திரும்பி பார்த்து பார்த்து ஏங்கி போனது தான் மிச்சம். அப்பா அங்கே வந்து என்னை ஃபீல் பண்ணி அழுவ சொல்றியா அப்படின்னு சொல்லி வேதனையோட வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம சண்முகம். ஏன்ல இப்படி வேதனைப்படுற? இதை அவள் முன்னாடி வந்து ஃபீல் பண்ணியிருந்தேன்னா அவள் போயிருக்க மாட்டாள்ல. எப்போதும் அவளோட சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம். ஆரம்ப கட்டத்துலேருந்து நான் போகக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்போ நான் உண்மையிலேயே அன்பு பாசத்தினால இது மாதிரி போகாதுன்னு சொன்னேன்னு வச்சுக்கிங்க, கடைசியில் என்ன ஆகும்? சவுந்தரபாண்டி என்ன சொல்லுவான், ஆரம்பத்துலேருந்து இவனுக்கு இதே வேலையாக போச்சு பரணி, நீ சாதிக்கிறது உன் புருஷனுக்கு பிடிக்கல, அவன் தங்கச்சியெல்லாம் சாதிக்கணும்னு ஆசைப்படுவான், அவன் சக்திக்கு மீறி செலவு பண்ணுவான், ரத்னா ஆசைப்பட்ட விஷயம்லாம் எம்மாத்திரம், அது எல்லாத்தையும் வந்து சரி செஞ்சு கொடுத்தான். ஆனால் உனக்குன்னு வந்துட்டா உன்னை அந்த வீட்டு வேலைக்காரியாக தான் பார்ப்பாங்கன்னு ஏதாவது அவங்க அப்பங்காரன் பேசிக்கிட்டே இருப்பான். கரெக்டாக இல்லையா? கண்டிப்பாக பேசுவான். அதுக்காக தான் நான் இப்படி இருக்கேன், எனக்கு சாப்பாடு வேணாம் ஒன்று வேணான்னு சொல்லிட்டு பரணி இல்லாத ரூம்குள்ளே வந்து போகிறாங்க அந்த இடத்துல நம்ம சண்முகம். எனக்கு ரொம்ப வேதனையோடு இருக்கேனே, பசங்க இவ்வளோ ஒத்துமையாக இருக்காங்க, Shanmugam பரணியை பிரிஞ்சிருக்கா, பரணி நம்ம சண்முகத்தை பிரிஞ்சிருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் யாருக்காக ஆதரவாக வந்து பேசுறது? கடவுளே முருகா, தயவு செஞ்சு அவங்க ரெண்டு பேரையும் ரொம்ப நாளைக்கு பிரித்து வைக்காதப்பா, அவ்வளோதான் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு யாருமே சாப்பிடாம தூங்குறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம பரணிக்கு மனசே கேட்கல, அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. சண்முகத்தை பிரிஞ்சு நம்மளால இருக்க முடியுமா? அது டைரெக்டாக வந்து போகக்கூடியது இல்லை, ஒவ்வொரு ஸ்டாப்பிங்லேயும் இறங்கி இறங்கி தான் போகும். உடனே நம்ம பரணி என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்கன்னு தெரியல, டக்குன்னு இறங்கி ரிட்டர்ன் வந்துடுறாங்க நம்ம பரணி. சவுந்தரபாண்டி இந்த பக்கம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, பகல் கனவு கண்டுகிட்டு இருக்காங்க நம்ம சவுந்தரபாண்டி. எப்படியோ சண்முகத்தையும் பரணியும் பிரிச்சுட்டீங்க, இது எல்லாம் தற்காலிகம்னு நினச்சிக்கிட்டு இருக்க சனியா, இது நான் நிரந்தரம். அவளுக்கு அங்கேயே நான் வேலைலாம் வந்து வாங்கி கொடுப்பேன், எத்தனை கோடி ரூபா செலவானாலும் பரவாயில்ல, அவளுக்கு நான் எல்லாத்தையும் வந்து சீரு சிறப்புமா செம்மையாக வந்து பண்ணி கொடுத்து அவ வரப்ப சவுந்தரபாண்டி பொண்ணாதான் வருவா, சண்முகத்தோட மனைவியா வரமாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரியா சரியா, உங்க பொண்ணுக்காக நீங்க செய்யல, சண்முகத்துக்காக தானே செய்யறீங்க. ஆமா, என் காரியம் வந்து நல்லபடியாக நடக்கணும்னு தானே நான் என்றைக்குமே செலவு பண்ணுவேன். இல்லாட்டி பரணிக்கெல்லாம் நான் எதுக்கு செலவு பண்ண போகிறேன், அதுவும் கோடி கணக்கில், அதுவும் படிக்கிறதுக்காக அப்படி இப்படிங்கிற மாதிரி சவுந்தரபாண்டி எப்போதும் போல கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து சரி நடந்தா சந்தோஷம்தான்யா. என்னது நடந்தாவா? கண்டிப்பாக நடக்கும், இல்லை நடத்தி வைப்பான் இந்த சவுந்தரபாண்டின்னு சொல்லும்போது பரணி தான் கிட்ட வரப்போறா வரப்போறாங்கிற விஷயத்த உள்ளுணர்வு மூலியமா சண்முகத்துக்கு முன்னாடியே வந்து தெரிஞ்சிருது. அப்படியே வந்து ஏய் என்னடா தூங்குறியாடா, நான் எங்கேயும் இல்லை இங்கே தான் இருக்கேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல பார்த்தா ரூமில் யாருமே இல்லை. கற்பனையாக பரணி இருந்த வரைக்கும் பேசின மாதிரி தெரில. பரணி இல்லாதப்ப இங்கே இருக்கிற ஒவ்வொரு பொருளும் பரணியை தான் ஞாபகப்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வாசக்கதவை தட்டுற மாதிரி தெரியுது. என்னடா அது திருப்பியும் கனவாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது ஏஞ்சதுக்கப்புறமும் கதவு வந்து தட்டுற சத்தம் நல்லாவே வந்து கேட்குது. அல்டிமேட்டின் உச்சமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஏய் கனவு இல்லைடா, உண்மையிலே யாராக இருக்கும், ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கதவை வேக வேகமாக திறக்க போகிறாங்க நம்ம சண்முகம். திறந்து பார்த்தா ஆப்போசிட்டில் பரணி தான் இருக்காங்க. இதை பார்த்தோன்னே வந்து அவங்களுக்கு சந்தோஷம் தாங்கலை சண்முகத்துக்கு. இது எல்லாம் கனவா இல்லை நினைவாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எப்படி இருந்தாலும் இது கனவாக இருக்க வாய்ப்பில்லை. நம்ம பரணி திருப்பியும் வரதான் போகிறாங்க. சவுந்தரபாண்டிக்கு செமையாக பதிலடி கொடுக்க தான் போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோடு அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். டேய் நான் உன்னை விட்டு போவேன்னு நினச்சியேடா, எப்பட்றா நினப்ப, நீ சொன்னாதான் உன் மனசில் இருக்கிற விஷயம்லாம் எனக்கு தெரியுமான்னு பரணி வந்து பேசுகிறாங்க சண்முகத்துக்கிட்ட. சண்முகம் எதுவும் பேச முடியாமல் மௌனமாக ஃபீல் பண்ணி அழுவுற மாதிரி காட்டுறாங்க.